கிருஷ்ணகிரியில் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்தும் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் மாபெரும் கண்டன பேரணி நடைபெற்றது. டெல்லி பாராளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சர்ச்சை குறித்த பேச்சு குறித்து நாடாளுமன்ற கூட்டத்தில் விவாதிக்க வேண்டுமென காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் வலியுறுத்தியதற்கு பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்தும் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன பேரணி நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காந்தி சிலையில் இருந்து துவங்கிய இந்த கண்டன பேரணியின் முன்னதாக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கண்டன பேரணியை துவக்கி வைத்தார். பின்னர் பழையப்பேட்டையில் இருந்து துவங்கிய இந்த பேரணி காந்தி சாலை, தர்மராஜா கோவில், பிஎஸ்என்எல் அலுவலகம் வழியாக சென்ற இந்த கண்டன பேரணியானது அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலை முன்பாக நிறைவடைந்து அப்போது டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கண்டன உரையாற்றினார். அப்போது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவருமான ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்தும் உடனடியாக ராகுல் காந்தி அவர்களின் மீது போடப்பட்டுள்ள வழக்கினை மத்திய அரசு வாபஸ் பெற்று மத்திய உள்துறை அமைச்சர் பதவியில் இருந்து உடனடியாக அமித்ஷாவை நீக்க வேண்டும், இல்லை அவரை மத்திய அரசு பதவியில் இருந்து நீக்கும் வரை நாடு முழுவதும் போராட்டம் தொடரும் என குறிப்பிட்டார். மேலும் மத்திய அரசை கண்டித்து நடத்தப்பட்ட பேரணிக்கு நகர காங்கிரஸ் கட்சி தலைவர் லலித் ஆண்டனி வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் ஏகப்பவாணன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல் சுப்பிரமணியன், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜா குமரவேல், காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாநில பேச்சாளர் ஜேசு துரைராஜ், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முபாரக், அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர்கள் ரகுநாத், மாவட்ட பொருளாளர் உமர் துரை என்ற துரைசாமி, முத்துக்குமார், மாவட்ட செயலாளர்கள் ஜெயபிரகாஷ், யாதவராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ரெகமத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், நகர துணைத் தலைவர் இருதயம், ஓசூர் பொறுப்பாளர் மைஜா அக்பர், முன்னாள் நகர தலைவர்கள் தக்காளி தவமணி, ராகுல் பேரவை ராமச்சந்திரன், வழக்கறிஞர் பிரிவு குலாம் நபி ஆசாத், பிற்படுத்தப்பட்ட பிரிவு மாவட்ட தலைவர் ஆஜித் பாஷா, ஆட்டோ மைக்கேல் ராஜ், வட்டார தலைவர்கள் மின்டிகிரி ரவி, கல்லாவீர் ரவி, கோபாலகிருஷ்ணன், சக்கரவர்த்தி, சித்திக், கிருஷ்ணன், செல்வராஜ், மீனவரணி செல்வம், ஓசூர் நீலகண்டன், ஜாதிக் பாஷா, சேவத்தல மாவட்ட தலைவர் தேவராஜ், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குட்டி, முன்னாள் விஏஓ வெங்கடேசன், மீசை பன்னீர்செல்வம், தியாகி ரங்கசாமி, துரைசாமி, முன்சாமி, ஏழுமலை உள்ளிட்ட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.